அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம ஒரு முக்கியமான ஒரு தகவலை இன்னைக்கு பார்க்கலாங்க. என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய சங்கடமான ஒரு சூழ்நிலைகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சங்கடங்களை நம்ம எப்படி சரி செய்வது அப்படின்னு தெரியலை. அப்போ அந்த சரி செய்வதற்கான ஒரு சூழ்நிலைகளை நம்மளே தப்புக்கு மேலே தப்பு, மற்றவர்களை குற்றம் சொல்லி நீ இப்படி பண்ணிட்ட நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்கள நோகடித்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ கூட பண்ணிடுறோம். இப்போ இதை வந்து எதிர்காலத்தில் நம்மளுடைய வளரக்கூடிய அடுத்த சந்ததியினர்களுக்கு இதை கொஞ்சம் புரிய வைக்கணும். எப்படி புரிய வைக்கிறது? நம்ம இப்படியெல்லாம் இருக்காதப்பா அப்படின்னு நமக்கு நம்ம பாட்டிமார்கள்லாம் சொன்ன மாதிரி சொன்னால் எடுத்துக்குவாங்களா? கிடையாதுங்க, எடுத்துக்கவே மாட்டாங்க. அதற்கு பதிலாக இப்பெல்லாம் என்ன பேரண்ட்ஸ் எங்கள்கிட்ட படிக்கிற எல்லா பேரண்ட்ஸும் என்ன சொல்கிறாங்க, என் பிள்ளைங்களை நான் வந்து படிக்க வச்சுட்டு அவங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்குவாங்க, இப்போ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதன்படி செயல்பட்டுக்குவாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலைகளை அல்லது அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வழிவகையில் அவங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா? நம்ம ஏஎல்பி ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அவங்களுடைய வாழ்க்கை துணையை நீ எப்படிம்மா தேர்ந்தெடுக்க போகிற, உன்னுடைய ஜாதகத்தில் நீ படித்து தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக சொல்லுது தெரியுமா? நான் வந்து ஏஎல்பி ஜோதிடம் நான் படிச்சுட்டேன், நான் படித்தோன்னே என்னுடைய கட்டம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்போது ஒரு கை தட்டினா மட்டும் ஓசை கிடையாது, இரண்டு கையும் தட்டினாதான் ஓசை. நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் வாழ்க்கையில் இந்தந்த இடங்கள்லாம் எனக்கு பிரச்சனைகள் வர காத்திடுக்கு, அதுவும் கணவனால் மாமியாரால் நாத்தனாரால் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி என்னையும் என் குடும்பத்தையும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளை வந்தாருன்னா திருமணத்திற்கு ஓகே தான். ஆனால் அப்படி என்னை தேடி வரன் வருது அப்படின்னாவே முதல்ல முதல் தகுதியாக நான் என்ன முன்வைப்பேன்னு சொல்லுது பாருங்க, ஏஎல்பி போய் படிச்சுட்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லுவோமா. அப்போ எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இந்த ஏஎல்பி ஜோதிடம் உங்களுக்கு கொடுக்குது பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க. அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஏஎல்பி ஜோதிடம் உங்களுக்கு கொடுக்குதா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்குது. நம்ம வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் வரும், என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும், யாரால வரும், எதனால் வரும், என்ன பேச்சு பேசுறதுனால வரும், என்ன செயல்கள் செய்வதனால வரும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுகளை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட முறை தான் AkshayaLagnaPathadhi ஜோதிட முறை. படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.